அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை பார்த்து சொல்றான், பாவம் செய்யும் எனது அடியார்களே, என்னுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விடத்தில் நாம் பாவ மன்னிப்பை அதிகமாக கேட்கும் போது வல்ல ரஹ்மான் அதை மன்னிக்க கூடியவனாக இருக்கான். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் இன்னைக்கு நாம இருக்கோம். இந்த லைலத்துல் கத்ரில் நாம் நம்மளுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் முன்வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதில் குறிப்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவை நாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் கேட்கக்கூடியவராக இருக்கணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழாவது அத்தியாயத்துடைய இருபத்தி மூன்றாவது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா அல்லாஹ், எனக்கு நானே அநீதி இழைத்துக் கொண்டேன், நீ எங்களை மன்னித்து அருள் புரியாவிட்டால் நான் நஷ்டவாளிகளில் ஒருவராக ஆகிவிடுவேன் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செஞ்சதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லாஹ், இந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் நம்ம முன்வைக்கணும். யா அல்லாஹ், எனக்கு நானே அதிகம் அநீதி இழைச்சுக்கிட்டேன், நீ மட்டும் என்னை மன்னிக்கல அப்படின்னு சொன்னா நான் நஷ்டவாளிகளில் ஒருவராக ஆகிவிடுவேன் ரஹ்மானே என்று அல்லாஹ்விடத்தில் இறைந்து மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இந்த லைலத்துல் கத்ருடைய நேரத்தில் நாம் அனைவரும் இருக்கணும். அப்ப நம் பாவச்சுமைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்தில் மன்னிக்கப்பட்டால் மட்டும்தான் நாளை மறுமையில் நம்மளால் இன்ஷா அல்லாஹ் வெற்றி அடைய முடியும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நாம் கேட்கக்கூடிய துவாக்களில் நிச்சயமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவையும் நாம் அனைவரும் கேட்போம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்து இந்த லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.